எங்களது தாயார் தேவகி அம்மாளுக்கு இன்று ஏழாவது திதியாக நாங்கள் அண்ணன் தம்பி தங்கை குடும்பத்தார் அனைவரும் மிக சிறப்பாக முறையாக செய்து வருகின்றோம். இதனால் எங்களுடைய தாயாரினுடைய ஆசீர்வாதம் பெற்று எங்கள் அண்ணன் தம்பி தங்கை குடும்பத்தார் அனைவரும் மனமகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த பதிவை காணும் அடியார்கள் அவரவர் தாய் தந்தையருக்கு முறையாக திதி கொடுத்து எங்களைப் போல நீங்களும் சிறப்பாக வாழுங்கள். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அடியார்களே, நம்மை பெற்றெடுத்து வளர்த்து ஆளாக்கிய நமது தாய் தந்தையரை வாழும் காலங்களில் அவர்களை நலமாக வாழ உதவி செய்யுங்கள். அவர்களை அனாதை ஆசிரமத்தில் சேர்த்து விட்டு விடாதீர்கள். அந்த பாவத்தை சேர்க்காதீர்கள். அவர்கள் முக்தி அடைந்து விட்டால் அவர்களுக்கு முறையாக வருடா வருடம் திதி செய்யுங்கள். அவர்களுடைய ஆசீர்வாதத்தால் குடும்பத்துடன் சிறப்பாக வாழ்வீர்கள். திதி சரியாக செய்யவில்லை என்றால் அதனுடைய தாக்கத்தால் குடும்பத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும்.